நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி சுமார் 300 இடங்களை கைப்பற்றும் என்று பிரபல அரசியல் நிபுணர் பிரசாந்த் கிஷோர் சமீபத்தில் குறிப்பிட்டார். இந்த நிலையில் மற்றொரு அரசியல் ஆய்வாளர் யோகேந்திர யாதவும் அதே போன்ற கருத்தை தற்போது வெளியிட்டுள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் எப்படி இருக்கும் என்று அவர் தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் கூறியிருப்பதாவது: பாரதிய ஜனதா கட்சிக்கு தற்போதைய பாராளுமன்ற தேர்தலில் 240 முதல் 260 இடங்களில் வெற்றி கிடைக்க வாய்ப்புள்ளது. பாரதிய ஜனதா கூட்டணியில் இடம்பெற்றுள்ள தோழமை கட்சிகளுக்கு 35 முதல் 45 இடங்கள் வரை கிடைக்கலாம். எனவே பாரதிய ஜனதா கூட்டணிக்கு மொத்தமுள்ள 543 இடங்களில் 275 முதல் 305 இடங்கள் வரை கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்க அதிக வாய்ப்புகள் உள்ளன. பாராளுமன்றத்தில் ஒரு கட்சி தனித்து ஆட்சி அமைக்க 272 இடங்கள் தேவை. ஆகையால் எந்த கட்சி கூட்டணி ஆட்சி அமைக்க வாய்ப்பு இருக்கிறது என்பதை நீங்களே தீர்மானித்துக் கொள்ளுங்கள். ஜூன் 4ஆம் தேதி உங்களுக்கு விடை தெரிந்துவிடும் என தெரிவித்துள்ளார். முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா சாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டவர் என்றும் ஹிந்து, முஸ்லிம், கிறிஸ்தவம் உட்பட பிற மதங்களுக்கு பொதுவானவராக திகழ்ந்தார் என்று கூறியுள்ளார் jayakumar. மேலும் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது நாட்டில் உள்ள பல்வேறு மாநிலங்களிலும் கலவரம் வெடித்த நிலையில் தமிழகத்தில் அப்படி ஏதும் நிகழாமல் அமைதி பூங்காவாக திகழ செய்தவரே ஜெயலலிதா என சுட்டிக்காட்டிய அவர், எம்ஜிஆர் வழியில் எல்லோரும் எல்லாம் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலையை உருவாக்க வேண்டும் எனும் திராவிட கோட்பாட்டின் அடிப்படையில் ஜெயலலிதா பொற்கால ஆட்சி தந்தவர் என்றும், தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வதற்காக ஜெயலலிதாவை ஒற்ற மதவாதத்தை சேர்ந்த தலைவர் என்று அவதூறு பரப்பியிருப்பது கண்டனத்திற்குரியது என்று jayakumar தெரிவித்தார். அதிமுக ஆட்சியின் போது திருக்கோவில்களில் அன்னதான திட்டத்தை துவக்கி வைத்த ஜெயலலிதா ரம்ஜான் மாதத்தில் பள்ளி வாசல்களுக்கு நோன்பு கஞ்சி தயாரிக்க அரிசி வழங்கும் திட்டத்தையும் தொடங்கி வைத்தார். அது மட்டுமல்லாமல் வக்பு வாரியத்திற்கு வழங்கப்படும் ஆண்டு நிர்வாக மானியத்தை 1 கோடி ரூபாயாகவும் உயர்த்தியதாகவும், கிறிஸ்தவர்களின் புனித தலமான ஜெருசலேம் சென்று வருவதற்கு அரசு நிதியுதவி அளிக்கும் திட்டத்தையும் ஜெயலலிதா தான் கொண்டு வந்தார் என்று முன்னாள் அமைச்சர் jayakumar குறிப்பிட்டுள்ளார். அதே போல அதிமுக IT wing நிர்வாகி கோவி சத்யன் தேர்தல் முடிவுக்கு பிறகு Annamalai அதிமுகவில் சேருவார் என்று கூறினார். மதுரை அலங்காநல்லூர் அருகே கோட்டைமேடு பகுதியில் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அலங்காநல்லூர் ஒன்றிய கழகம் சார்பில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய முன்னாள் அமைச்சர் ஆர்பி உதயகுமார், தமிழக பாஜக தலைவர் Annamalai முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவை புகழ்ந்து பேசுவதில் உள்நோக்கம் உள்ளது, அரசியல் சூழ்ச்சி உள்ளது. அவரின் புகழ்ச்சிக்கு நாங்கள் ஒருபோதும் மயங்க மாட்டோம். வேண்டுமென்றால் Annamalai அதிமுகவின் அடிப்படை உறுப்பினராக தன்னை இணைத்துக் கொண்டு ஜெயலலிதாவை புகழ்ந்து பேசினால் நாங்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறோம். அவர் தற்போது பாஜகவின் மறைந்த மூத்த தலைவர் வாஜ்பாயை புகழ்ந்து பேச வேண்டும். தற்போதைய பாஜகவின் மூத்த தலைவர் அமித்ஷாவை புகழ்ந்து பேச வேண்டும். அதை விடுத்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒவ்வொரு தொண்டனும் தெய்வமாக வணங்கக்கூடிய எங்களின் உயிர் மூச்சாக இருக்கக்கூடிய எங்கள் அம்மாவை அவர் புகழ்ந்து பேசுவது ஏதோ சூழ்ச்சியாகத்தான் பார்க்கப்படுகிறது. இதில் உள்நோக்கமும் அரசியல் சூட்சமும் இருப்பதாகவே நினைக்கிறோம் என கூறினார். நாகர்கோவிலிருந்து திருநெல்வேலிக்கு செல்லும் பேருந்தில் ஏறிய ஒரு காவலர் டிக்கெட் எடுக்க முடியாது என்று கூறி ரகளையில் ஈடுபட்ட வீடியோ அண்மையில் வைரலானது. அந்த வீடியோவில் அரசு பேருந்தில் அரசு பணியில் உள்ளவர்கள் எல்லோருக்குமே டிக்கெட் கிடையாது, நாங்களும் அரசு வேலை பார்ப்பவர்கள் தான், எங்களுக்கும் டிக்கெட் கிடையாது என கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இது தொடர்பான வீடியோ வைரலான நிலையில் போக்குவரத்து துறை சார்பில் அளிக்கப்பட்ட விளக்கத்தில் காவலர்கள் பேருந்தில் பயணிக்கும் போது கட்டாயம் டிக்கெட் எடுக்க வேண்டும், வாரண்ட் இருக்கும் பட்சத்தில் மட்டுமே அவர்களுக்கு கட்டணமில்லா பயணம் அனுமதிக்கப்படுகிறது, அந்த தொகையையும் போக்குவரத்து துறை அரசிடம் திரும்ப பெற்றுக் கொள்கிறது என்று தெரிவிக்கப்பட்டது.
இதையடுத்து சென்னையில் நோ பார்க்கிங்கில் நிறுத்தப்பட்டிருந்த 22 அரசு பேருந்துகளுக்கு காவல்துறையினர் அபராதம் விதித்தனர். இதனால் இரு தரப்பினருக்கும் இடையே மோதல் நிகழும் சூழல் ஏற்பட்டது. இதனிடையே போக்குவரத்து தொழிலாளர்கள் காவல்துறையினர் இடையே ஏற்பட்டுள்ள பிரச்சினைக்கு தீர்வு காணுமாறு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவுறுத்தியிருந்தார். இதனிடையில் தமிழக உள்துறை செயலாளர் அமுதா, போக்குவரத்து துறை செயலாளர் பனீந்தர் ரெட்டி இடையே தலைமை செயலகத்தில் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இதனிடையில் சம்பந்தப்பட்ட காவலரும் பேருந்து நடத்துனரும் சமாதானமாக பேசும் வீடியோ வெளியானது. அதில் இருவரும் கை குலுக்கி கட்டிப்பிடித்து சமாதானம் செய்து கொண்டு தேநீர் குடிக்கின்றனர். இதையடுத்து அரசு பேருந்துகள் தொடர்பாக பதிவு செய்யப்பட்ட அனைத்து வழக்குகளும் திரும்ப பெறப்படுவதாக காவல்துறை அறிவித்துள்ளது. தமிழகத்தில் குட்கா, பான் மசாலா மற்றும் புகையிலை பொருட்கள் விற்பனை விநியோகத்திற்கான தடை மேலும் ஓராண்டுக்கு நீட்டித்து தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டு மே 23ஆம் தேதி வரை தடை நீட்டிக்கப்பட்டுள்ளது. புகையிலை அடிப்படையிலான பான் மசாலா உள்ளிட்ட பொருட்கள் உடல்நலத்திற்கு கேடு விளைவிக்கும் என்பதால் கடந்த 2013ஆம் ஆண்டு முதல் தடை விதிக்கப்பட்டது. 2013ஆம் ஆண்டு முதல் ஒவ்வொரு ஆண்டும் தடை நீட்டிக்கப்பட்டு வருகிறது. சமூக வலைதளத்தில் டெல்லி முதலமைச்சர் கெஜ்ரிவாலுக்கு ஆதரவாக கருத்து தெரிவித்த பாகிஸ்தான் முன்னாள் அமைச்சர் பாவத் சௌத்ரி கருத்து தெரிவித்தார். அதற்கு பதிலடி கொடுத்த கெஜ்ரிவால், பாவத் சௌத்ரி அவரின் நாட்டு நலனை பற்றி கவனம் செலுத்தட்டும் என கூறியுள்ளார். லோக்சபாவுக்கு 6வது கட்டமாக தேர்தல் நடக்கிறது. டெல்லியில் இன்று முதலமைச்சர் கெஜ்ரிவால் ஓட்டு போட்டார். பிறகு அவர் எக்ஸ் சமூக வலைதளத்தில் வெளியிட்ட பதிவில், நானும் எனது தந்தையும் மனைவியும் ஓட்டு போட்டோம். எனது தாயார் உடல்நலக்குறைவால் ஓட்டு போடவில்லை. பணவீக்கம், வேலைவாய்ப்பின்மை ஆகியவற்றுக்கு எதிராக ஓட்டளித்தோம் என பதிவிட்டிருந்தார். இதனை மேற்கோள் காட்டி பாகிஸ்தான் முன்னாள் அமைச்சர் பாவத் சௌத்ரி வெளியிட்டுள்ள பதிவில், பிரிவினைவாதம் மற்றும் வெறுப்பு பேச்சுக்களை அமைதியும் சமூக நல்லிணக்கமும் தோற்கடிக்கட்டும் என கூறியிருந்தார். இதற்கு பதிலடி கொடுத்த கெஜ்ரிவால் வெளியிட்ட பதிவில், எங்கள் நாட்டு பிரச்சனையை கையாளும் திறன் எங்களுக்கு உள்ளது. பாகிஸ்தானின் நிலைமை தற்போது மிகவும் மோசமாக உள்ளது. எனவே உங்கள் நாட்டு நலனில் அக்கறை செலுத்துங்கள். தேர்தல் எங்களின் உள்நாட்டு விவகாரம். பயங்கரவாதத்தின் பெரிய ஆதரவாளர்கள் அதில் தலையிடுவதை ஏற்க முடியாது என கூறியுள்ளார்.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் Twitter ஆப்களை Subscribe செய்யவும்.